என் அன்பு தங்கமே, உனக்கு என்ன வேண்டுமோ அதை உன்னுடைய மனதிற்குள் நினைத்து கொண்டு இந்த வராகி என்னுடைய கைகளை நீ தொட்டாயல்லவா? அம்மா, நீ கேட்டதை சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையாக்கி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை, நீ இன்று எதை நினைத்து கொண்டு அம்மாவை முழு நம்பிக்கையோடு தொட்டாயோ அதை நான் உன் கைகளில் ஒப்படைக்க காத்து கொண்டிருக்கின்றேன் என்ற சத்திய வாக்கினை இன்று நான் தருகின்றேன். அம்மா, இந்த வாக்கினை உனக்கு கொடுத்து விட்ட பிறகு நிச்சயமாக என் பிள்ளை மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். என் குழந்தையே, இந்த வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் உன்னுடைய முகத்தில் புன்னகையை நான் காண வேண்டும். நீ சிரித்தால் அம்மாவும் சந்தோஷமடைவேன். என் தங்கமே, எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கவில்லை என்று நினைத்து வேதனைப்பட்டாயோ அதே இன்று உனக்கு அந்த சந்தோஷம் முழுமையாக கிடைத்து விட்டதாக எண்ணி நீ என்னை நிச்சயமாக வணங்கி இந்த வாக்கினை கேட்க தொடங்கு. என் பிள்ளைக்கு மனநிறைவான செய்தியினைத்தான் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைத்தது எதுவுமே கிடைக்கவில்லையே என்று எண்ணி வேதனைப்பட்டது எல்லாமே போதும். நீ நினைத்தது எல்லாமே உன் வாழ்க்கைக்கு நிலையானது என்றால் அது சர்வ நிச்சயமாக உன் கைகளில் வந்து கிடைக்கும் என்பதனை நீ உணரப் போகின்ற தருணம் வந்துவிட்டது. இந்த வராகியை நம்பியல்லவா நீ உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றாய். வேறு யாரையும் என் குழந்தை இத்தனை பெரிதாக நம்பியதில்லை. வேறு யாரிடம் இருந்தும் தனக்கு இத்தனை பெரிய உதவி கிடைக்கும் என்று நீ எண்ணியதில்லை. இந்த தாயானவள் என்னை மட்டுமே உனக்கான முழு நம்பிக்கையாக கொண்டு நீ இப்பொழுது வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களை செய்ய தொடங்கி இருக்கின்றாய். முன்பெல்லாம் எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் தயக்கம் காட்டிக் கொண்டிருந்த என் பிள்ளை இப்பொழுதெல்லாம் எல்லா விஷயங்களையும் தைரியத்தோடு செய்ய தொடங்கி இருக்கின்றாய். உன்னுடைய தைரியத்தை கண்டு உன் அம்மா நான் மெய் சிலிர்த்து போகத்தான் செய்கின்றேன். என் பிள்ளையின் மனதிற்குள் ஏற்பட்டிருக்கின்ற பல மாற்றங்கள் என்னுடைய பிள்ளை தன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்ற பல நல்ல விஷயங்கள் என்று இந்த தாயின் வாக்கினை கேட்ட பிறகு என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீ செய்து கொண்டிருக்கின்றாய். பல விஷயங்களை நீ அடைய துடித்து கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் உனக்கு இப்பொழுது உன் கைகளில் வந்து சேர்வதற்கான என்னுடைய ஆசீர்வாதம் மட்டும் கிடைத்து விட்டால் போதும். ஏனென்றால் அனைத்தையுமே அடைய வேண்டிய காலகட்டம், அனைத்தையும் அடைய வேண்டிய சூழ்நிலை கூடி வந்துவிட்ட பிறகு இனி உனக்கு அது கிடைக்காமல் போய்விடாது. அம்மாவின் ஆசீர்வாதம் மட்டும் உனக்கு கிடைக்காமல் போய்விடுமா என்ன? நான் உனக்கு அதனை தராமல் விட்டு விடுவேனா என்ன? நிச்சயமாக என் தங்கமே, உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் உனக்கானதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கும் பொழுது அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைத்துவிடும் என்பதனை நீ முழுமையாக நம்பு. என் பிள்ளை, சுற்றி இருப்பவர்களினுடைய பார்வையானது எப்பொழுதுமே தவறாக மட்டுமே இருக்கும். யாருக்கும் அடுத்தவர்களை சரியாக நினைக்க மனது வருவதில்லை. தனக்கு தன்னுடைய மனதிற்கு இவர்கள் சரியாகத்தான் இருக்கின்றார்கள் என்று தெரிந்துமே அதை ஏற்றுக்கொள்ள அவர்கள் மறுக்கின்றார்கள். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். மற்றவர்கள் முன்னேறுவதோ மற்றவர்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதோ இவர்களுக்கு ஒரு காலமும் பிடிப்பதில்லை. அம்மா இதை உனக்கு பல காலமாகவே வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன். எதற்காக இதனை நான் வலியுறுத்துகின்றேன்? என் பிள்ளை, எப்பேற்பட்ட ஒரு செயலை நீ செய்து கொண்டிருந்தாலும் அடுத்தவர்கள் உன்னை தவறாக நினைக்கிறார்கள், அடுத்தவர்களின் பார்வை தவறாக இருக்கின்றது என்பதற்காக நீ அந்த செயலை செய்யாமல் விட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளைக்கு பய உணர்வு அதிகமாக வந்து விடுகின்றது. எங்கே நம்மை பற்றி இவர்கள் பேசி மற்றவர்கள் மத்தியில் நம் பெயரை கெடுத்து விடுவார்களோ, நாம் இத்தனை நாளும் கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த இந்த பெயரை இவர்கள் கெடுத்து விடுவார்களோ என்று எண்ணி நீ பயப்படுகின்றாய். என் தங்கமே, முதலில் இதுபோன்று உன்னை பற்றி பேசுகின்றவர்களினுடைய யோகிதை என்னவென்பது அதை கேட்பவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதையும் மீறி அவர்கள் அதை நம்புகிறார்கள் என்றால் அவர்களும் தவறானவர்கள் என்பதனை புரிந்து கொள்.
என் குழந்தையே, உன்னை பற்றி தவறாக பேசுவதற்கு இங்கு யாருமே உத்தமர்கள் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் செய்து விடுவார்கள். அதை கண்டு நீ பயப்பட வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு எதற்கு, இந்த சந்தோஷம் உனக்கு எதற்கு என்றுதானே எண்ணத் தோன்றும். என் பிள்ளையே, எல்லாவற்றையும் கடந்து முதலில் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பல சந்தோஷங்களை எல்லாம் அனுபவிக்க முடியாமல் நீ விட்டுவிட்டாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, இனிமேலும் எதுவும் உன் வாழ்க்கையில் இப்படி நடந்துவிடக் கூடாது. உன்னை சூழ்ந்திருக்கின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் உடைக்கப்படும். அது இந்த வராகியால் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கப்படும். இந்த வராகியை சர்வசாதாரணமாகவெல்லாம் நினைத்து நீ உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் கண்டு பயந்து விடாதே. அம்மாவை நினைத்தாலே, அம்மாவின் பெயரை உச்சரித்தாலே உனக்குள் மிக பெரிய தெம்பு பிறந்து விட வேண்டும். உனக்குள் மிக பெரிய சக்தி வந்துவிட வேண்டும். நீ உன்னை மிக பெரிய சக்தியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ சரியாக செய்ய வேண்டும். என் தங்கமே, எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன்னை வந்து சேர்கின்றதோ அப்பொழுதே நீ புரிந்து கொள்ளலாம், உன் வாழ்க்கை உனக்கு சரியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. தெய்வம் உனக்கு எல்லாவற்றையும் தந்து கொண்டிருக்கின்றது. தெய்வத்தின் அன்பினை நீ பெறத் தொடங்கிவிட்டாய் என்று. என் பிள்ளையே, எல்லோருடைய நிலையும் வாழ்க்கையில் ஒரு நாள் கஷ்டத்தை சந்திக்கும். ஆனால் அது மட்டுமே வாழ்க்கையாக மாறிவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது இன்று நான் தருகின்ற இந்த வாக்கு உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பது, நீ கேட்டதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பது. என் தங்கமே, இனிமேலும் இந்த வாழ்க்கையில் எதுவும் உனக்கில்லை என்று நினைத்து வருந்தாதே. எல்லாமே உனக்கானதுதான் என்று எண்ணி மனநிறைவோடு இரு. அம்மா எப்பொழுதும் உன்னிடம் சொல்கின்ற ஒரு விஷயம்தான், மனநிறைவான வாழ்க்கையை வாழ்கின்றவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தனக்கு எது கிடைத்தாலும் அதை எண்ணி மகிழ்ச்சி அடைவார்கள். மனநிறைவில்லாமல் தவிப்பவர்கள்தான் மன அமைதியும் கிடைக்காமல் வேதனைப்படுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியாவது என் பிள்ளை இந்த தாயின் வாக்கினை கேட்டு நீ ஏற்கனவே ஏற்படுத்தி இருக்கின்ற பல மாற்றங்களோடு இதையும் சேர்த்துக்கொள். உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நல்லவற்றை எல்லாம் இந்த தாயானவள் நடத்தி கொடுக்கிறாள் என்பதனை நீ தெளிவாக ஏற்றுக்கொள். இனி எல்லாமே உன்னுடைய சந்தோஷத்தின்படியும் நீ வேண்டியபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும்.
என் தங்கமே, எப்பொழுதெல்லாம் நீ என்னை அழைக்கின்றாயோ, எப்பொழுதெல்லாம் இந்த தாயானவள் என்னை நினைக்கின்றாயோ, அப்பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடப்பதை உன்னால் கண்டுகொள்ள முடியும். அது எப்படி என்று யோசிக்கின்றாயா? என் தங்கமே, உனக்கு ஏற்படுகின்ற ஏதோ ஒரு குழப்பம் நிச்சயமாக தீரும். ஏதோ ஒரு வகையில் எங்கிருந்தாவது ஒரு உதவி கிடைக்கும். யார் மூலமாவது உனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். இப்படி ஏதேனும் ஒரு வகையில் அம்மா உனக்கு உதவிகளை செய்வேன். நல்ல நேரம் என் பிள்ளைக்கு வந்துவிட்டது என்றால் இந்த தாயானவளை நீ நேரடியாகவும் கண்டுகொள்வாய். அது இந்த வராகியை நீ உன்னுடைய இல்லத்தின் தீபத்தில் நிச்சயமாக உணர்ந்து விடுவாய். இதுவே இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற மிக பெரிய சத்திய வாக்காகும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.